ஓம் சரவணபவ. நன்றே செய், அதை இன்றே செய் அப்படின்னு இருக்கு. சில விஷயங்கள் உங்களுக்கு கவனத்தில் வந்தால், அது நல்ல விஷயமா இருந்தால் முடிந்த அளவுக்கு அதை உடனே செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படித்தான் முருகப்பெருமானுடைய அடியார்கள் அந்த முருகப்பெருமானின் திருப்புகழை குறித்து நன்கு அறிவார்கள். அந்த திருப்புகழ் அவர்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய மாற்றங்களை குறித்து நன்கு அறிவார்கள். ஆனால் அதை கற்றுக்கொள்வதற்கு ஏதோ ஒரு காரணத்தினால் அதனை தள்ளி போடுவார்கள். இப்போது வேண்டாம், பின்பு எப்போதோ பார்த்து கொள்ளலாம் என்று. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் வினையை தீர்க்க தான் நாம் பிறந்திருக்கின்றோம். அந்த வினையை தீர்ப்பதற்கு நமக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது முருகப்பெருமானின் கையில் உள்ள வேல். அதை தான் அருணகிரிநாதர் அழித்து பிறக்க ஓட்டா அயில் வேலன் என்று கூறுகின்றார். அப்படி முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலானது அழித்து பிறக்க ஒட்டாது. அதாவது இந்த பிறவியை நாம் பிறந்து முடித்த பின்னர் மீண்டும் பிறவா ஒரு நிலையை நமக்கு கொடுக்கும். எப்பொழுது பிறவா நிலை நமக்கு கிடைக்கும்? நம்முடைய வினைகள் இந்த பிறவியில் தீர்ந்தால்தான் நமக்கு பிறவா நிலை கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த பிறவா நிலையை கொடுக்கக்கூடியது வேல். ஆனால் அந்த வேலை நமக்கு எப்படி துணையாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால், அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர். அந்த வேலின் துணையை நமக்கு துணையாக பயன்படுத்தி கொள்வதற்காக அந்த முருகப்பெருமானின் கவியை திருப்புகழை எழுத்து பிழை இல்லாமல் நீங்கள் கற்பதற்கு முயற்சி செய்வதில்லை. ஏன் நீங்கள் கற்பதற்கு முயற்சி செய்வதில்லை என்று கேட்கின்றார். பாடணும், நீங்கள் தெளிவாக பாடணும்னு சொல்ல, முதல்ல வந்து நீங்கள் கற்றுக்கொள்ள முயற்சி பண்ணணும்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களால் தெளிவாக பிழை இல்லாமல் பாட முடியும் அப்படின்றாங்க. அப்போ அப்படி நம்ம இப்போ கற்றுக்கலைன்னா நம்ம பின்னாடி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும். அப்போ நம்ம கற்றுக்கணும்னு நினைப்போம், அந்த ஒரு வரிகளையாவது நம்ம சொல்லிவிடலாமான்னு நினைப்போம். ஆனால் நமக்கு முடியாது அப்படிங்கிறதையும் அருணகிரிநாதர் எப்படி சொல்கிறார் பாருங்க. எரி மூண்டதென்ன விழித்து புகையல பொங்குவென் கூற்றான் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. அப்படி கண்களில் வந்து தீப்பிடிச்சு புகை எழுந்ததோ அப்படின்ற அளவுக்கு சிவந்து போயிருக்கக்கூடிய யமனுடைய கண்கள் அப்படி கோபத்தோடு வந்து நம்முடைய கழுத்தில் பாசக்கயிற்றை வீசி அவன் அந்த கழுத்தை சுருக்கிட்டு இழுக்கக்கூடிய நேரத்தில், ஐயா முருகா, நான் திருப்புகழை படிக்கணுமே, நான் கற்றுக்கணுமே, நான் கற்றுக்க முடியலையே, என் வாழ்க்கை முடிந்து விட்டதே என்று நீங்கள் கவலைப்படும் போது அப்போது அவங்களால் கற்றுக்கொள்ள முடியும். அதற்கு அப்போது நேரமும் இருக்குமா? எனவே முருகப்பெருமானின் திருப்புகழை இப்போதே கற்றுக்கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் கற்றுக்கொள்ள முடியாவிட்டால் உங்களால் வினையை தீர்க்க முடியாது.
மீண்டும் பிறவி எடுத்து மீண்டும் இதுபோல பல துன்பங்களை நாம் அனுபவிக்க நேரும். எனவே இந்த பிறவியிலே உங்களுக்கு நல்ல ஞானமும் ஞாபக சக்தியும் நல்ல பேசக்கூடிய ஆற்றலும் நல்ல படிக்கக்கூடிய ஆற்றலும் நல்ல தெளிவான கண் பார்வையும் நல்ல புத்தியும் இருக்கக்கூடிய இந்த காலத்திலேயே அதனை படிக்க முயற்சி செய்து பிழையின்றி கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். இதைதான் கந்தர் அலங்காரம் பாடல் கூறுகின்றது. முருகப்பெருமான் அடியார்கள் இதனை தவறாத முயற்சி செய்து உங்களால் முடிந்த அளவிற்கு எத்தனை திருப்புகழை கற்றுக்கொள்ள முடியுமோ அத்தனை திருப்புகழை கற்றுக்கொண்டு படியுங்கள், பாடுங்கள். முடிந்த அளவுக்கு சிறிய திருப்புகழ்களை தேர்ந்தெடுத்து முதலில் படியுங்கள். பின்னால் உங்களால் பெரிய திருப்புகழை கற்று படிக்க முடியும். எல்லாவற்றையும் கற்று நீங்கள் இந்த பிறவியிலே உங்கள் வினை தீர்ந்து இறைவனுடைய திருவடியை அடைந்து மீண்டும் பிறவா நிலையை அனைவரும் பெற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.